நல்ல சகனையா எங்கேந்தியா வராங்க இவங்கெல்லாம் வலிக்கூடத்துக்கு போலூரத்து கொழந்த ஒண்ணு பல கனவன்று வளர்ந்த கதைய கேளுங்க வியந்த கதைய கேளுங்க தாய் படித்த பாட்ட கேட்டு தனக்குள்ள போது தாளம் போட்ட சிறந்த கதைய கேளுங்க சிறுவன் கதைய கேளுங்க பாட கவி தலை கேற தன படிக்க நினைச்ச மனசுங்க அதை மனசு முழுக்க கனவுங்க எட்டாதுக்கு மேல படிக்க யோகம் இல்லை நான் திரும்ப ஸ்கூலுக்கு போறேன் உங்க கட்ட சொன்னதெல்லாம் போய் நான் இன்னும் நிறைய படிக்க போறேன் மனசொன்னு நினைக்க நடந்தது என்னமோ வேற ஏயா நம்ம ராசையா வேணா கூட கூட்டு போறியா அவனும் நாலஞ்சு பாட்டு பாடட்டும் உனக்கு ஓய்வு கிடைச்சாப்புல இருக்குல்ல என்னையா படிப்பை தொடங்க முடியாம பாட்டை விடவும் முடியாம அண்ணன் துணையில் சபை ஏறி தனக்குள்ள இசையூறி பென்குரலில் பாடினா வந்த கை தட்டலில் மயங்கினா பல மேடைகள் பார்த்த பிறகு நம்ம ராசா பதின் வயது அடைய பெண்குரல் உடைய மொத்த சனமும் சிரிக்க இனி என்ன செய்யறதுன்னு கவலைப்பட்ட நம்ம கண்ணுல பட்டுச்சு ஒரு ஹார்மோனியம் ஆனா அதை உடைச்சு விடுவாரோ அவங்க அண்ணனுக்கு ஒரு பயம் யாரு இவரா வலியல் அது முதல் பல பயணம் எசா ஒன்னு அவர் கவனம் அவரை தடுக்க வந்துங்க துணையில காசி வந்துங்க சந்தோஷமா நாங்க மெட்ராஸ்க்கு போய் பாட்டு கத்துக்க போறோம் ஏ அதிடீர்னு இல்லம்மா ஒன்னும் தெரியாம பாடும்போது இவ்வளவு பாராட்டுறாங்க போய் முறையா கத்துக்கிட்டு வந்தா இருக்கும் சரியா

நீ உன் வேலையை மட்டும் பாருறதா இந்த வாயெல்லாம் உன்னை பாராட்டும் ராசா உன் பாட்டு காத்து மாரியா, அதை யாரும் தடுக்க முடியாது Ready? One, one, two, three, four. Mm. త <occupy classroom liksom> <disposable worship> சிம்பனி இசையமைத்த முதல் ஆசிரியர் என்ற பெருமையை பெறுகிறார் இளையராஜா பிறந்தாலும் எங்கோர் மண்ணில் வாழ்ந்தாலும் உனையும் எனப்பதது உயிரின் மேலாம் இசைதானே